Hi friends, today ஒரு சூப்பரான முறுக்கு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஸோ இதை செய்யறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு டைம் செலவாகாது. ஸோ கண்டிப்பாக வந்து ஷார்ட் டைம்லேயே செஞ்சு முடிக்க முடியும். இதே மாதிரி கிறிஸ்பியாக செய்கிறது எப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முறுக்கு மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஓமம் சீட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. டைஜஷனுக்கும் நல்லது, முறுக்குக்கும் நல்ல ஃப்ளேவர் ஸ்மெல் கொடுக்கும். கருப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக டால்டா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. ஸோ அப்பப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஸோ இந்த பதத்தில் வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா ஆயிலை ஹீட் பண்ணி ஒரு ஒரு முறுக்காக போட்டு எடுக்கலாம். முறுக்கு குழாயில் எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த ஜல்லிக்கரண்டியை யூஸ் பண்ணி ஜல்லிக்கரண்டி பேக் சைடு வந்து எண்ணெய் நல்லா தடவிட்டு அதுக்கு மேலே முறுக்கு பிழிஞ்சு நீங்கள் போடுறப்போ உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். எண்ணெயில் போடுறதுக்கு கையிலும் எடுத்து சில பேர் போடுவாங்க, அது கை எண்ணெய் படும். ஸோ சேஃபாக உங்களுக்கு போடலாம். அதே மாதிரி வந்து நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் முறுக்கு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதே மாதிரி கிறிஸ்பினஸ் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். அதுக்கு ரொம்ப ஹாட் ஹீட் பண்ணிடாதீங்க, அப்புறம் போட்டோன்னே கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்து வேகாது மாவு. ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல கரெக்டான ஹீட்டில் இருக்கிறப்போ நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி இதே மாதிரி வந்து கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. ஸோ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அது தண்ணி எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நான் வடை கம்பி யூஸ் பண்ணுறேன், அதனால் ஹேண்டில் பண்ண ஈஸியாக இருக்குது. உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ திருப்ப அதே ப்ராசஸை ரிப்பீட் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா முறுக்குன்றது வந்து ரொம்பவே வந்து ஒரு கஷ்டம், செய்யவே முடியல, செய்யறது ரொம்ப டைம் எடுக்குன்றது நிறைய பேரோட தாட்டாக இருக்கும். பட் ரொம்ப வேலை எடுக்காது. மாவு ரெடி பண்ணுறது நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி எண்ணெயில் வந்து காஞ்சக்கப்புறம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் நின்று அதை ஃப்ரை பண்ணணும். அது மட்டும் தான் உங்களுக்கு கொஞ்சம் வேலை எடுக்கும் தவிர மற்றபடி பெருசாக உங்களுக்கு ரொம்ப வேலை இழுக்காது. நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்றப்போ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இதுவுமே நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், அங்கே சூப்பரான ஒரு முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்றது கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், ஒரு சூப்பரான முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. Thank you.